தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை பொதுவான rasi palangal வாயிலாக கோச்சார ரீதியாக நமது மீனராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கு, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை, அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக கோச்சார ரீதியாக பொதுவான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இதுவரைக்கும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய நோட்டிஃபிகேஷன்கள், நமது வீடியோ பற்றின நோட்டிஃபிகேஷன் வந்து அப்பப்போ உங்களுக்கு மொபைல்ல இருந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. அதனால நமது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஐ பட்டன்லையும் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனலில் 12 ராசிகளுக்கு உண்டான வீடியோஸ் வந்து நீங்கள் rasi palangalஐ பார்த்துக்க முடியும். மேலும் நீங்கள் ஈஸியாக உங்கள் rasi palangalஐ ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக சாப்டர் பகுதி வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்குறோங்க. ஸோ நம்ம ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கு உங்கள் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை rasi palangal நம்ம மீனராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய காத்திருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை வாஸ்து நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மாலை 5:28 வரை ராசியிலேயே சந்திர பகவான் ராகுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. மாலை நேரத்துக்கு பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்து விடுகிறார். புதன் பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தருதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக மூன்றாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும் நமக்கு மீனராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஸோ இந்த அமைப்புகள் காரணமாக நமக்கு மீனராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது நீங்கள் உங்களது ஏக்க கனவுகளை தீர்த்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தை வந்து மனசுல வைத்திருந்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு, நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க கனவு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். புதிதாக உங்களால் வந்து சொந்த வீடு கட்ட முடியும் அல்லது கட்டின வீட்டை வாங்க முடியும். அந்த மாதிரியான சிறப்பான நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்குங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறது. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் கூடுதல் பொறுமை தேவைங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். எனவே மாணவர்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் அதிகமான நல்ல மதிப்பெண்களை மாணவர்கள் பெற முடியும். கல்வியில நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் அடைந்து கொள்ள முடியுங்க. எனவே சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும் போது நீங்க மனம் தோழ்ந்து போகக்கூடாது. இப்பொழுது முக்கியமான நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள் சொல்லலாம். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் அதிகரிக்கும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க புரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்க ஆபீஸ் அலுவலக பணிகள் நிமித்தமாக சில வெளியூர் பயணங்கள் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாராளமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். சொந்த பந்தங்கள் வழியில பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளை இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கணக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க சிந்தனைகள்ல ஒரு கடிவாளம் போட்டு நீங்க கரெக்டான விஷயங்களை மட்டும் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க. இப்போ உங்க வீட்டுல திருமணம் உறுதியாகக்கூடிய யோகம் வந்துள்ளதுங்க. அதனால விவாக பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களும் புதிய வேலைவாய்ப்புக்காக இன்னைக்கு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணாலும் உங்களுக்கான நல்ல சூழ்நிலை விரைவிலேயே வந்துவிடும். எனவே நீங்கள் வந்து வேலைவாய்ப்புக்காக இன்றைய தினம் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னா மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. மேலும் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல உயர்வான சூழ்நிலை இருக்குங்க. விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையான சந்தோஷமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுகளை இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. அவசரம் வேண்டாம். காதல் வாழ்க்கையில நிதானித்து செயல்படுவது, உங்க காதலருக்கு என்னென்ன வேணுங்கிறத நீங்க யோசிச்சு அவர் தரப்புல இருந்து அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க அவருக்கு வேண்டியதை செய்து கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க செய்யலாம். காதல் வாழ்க்கை அதன் மூலமாக இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்பில் வந்து உருவாக்கி தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். மாலை நேரம் உங்க குழந்தைகள் கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா பிரகாசமான மாலை நேரமாக அது அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. டல்லான அதிகமான வேலை இருக்கக்கூடிய நாட்களுக்கெல்லாம் இன்னைக்கு விடை கொடுத்து இந்த தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ளலாம். அருமையான ஒரு டின்னருக்கு நீங்க வந்து பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு குடும்பத்தோட நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் கூட நீங்க உணவுகளை ஷேர் பண்ணிக்கலாம். அவங்க குழந்தைகள் உங்க கூட இருக்கும்போது உடம்புக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ற மாதிரியான ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது வெளிநாட்டுல காலி நிலம் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நிலத்தெல்லாம் இன்னைக்கு விற்கிறதுக்கு நல்ல நேரம் வந்திருக்குங்க. அதிகமான லாபத்தோடு நீங்க விற்க முடியும். நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். குடும்ப நிகழ்ச்சிகள்ல புதிய புதிய நண்பர்கள் இன்னைக்கு கலந்துக்கிட்டு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கை அதிகமாகக்கூடிய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா நண்பர்களை செலக்ட் பண்ணும்போது எந்த நண்பர்கள் வந்து உங்களுக்கு சரியா உங்களுக்கு பொருந்துவாங்க அப்படின்றத நீங்க ஆப்டாக இருப்பாங்கங்கிறத நீங்க நிதானித்து செயல்பட்டு தான் நீங்க வந்து நண்பர்களோட நீங்க வந்து சேர்க்கையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸோ தேர்வு செய்யறதுல கவனமா இருங்க. நல்ல நண்பர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க எப்பவுமே ஒரு பொக்கிஷம் மாதிரி நீங்க பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஒரு புதையல் போன்ற உங்களது நண்பர்களை வந்து நீங்க கண்டிப்பாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் உங்க நண்பர்களை இழக்கக்கூடாதுங்க. ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா சில பொழுதுபோக்குகள் உங்களுக்கே வந்து நேரத்தை கடத்துற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படுங்க. ஸோ அந்த மாதிரி ஃபீலிங்லாம் வந்துட்டா நீங்க உங்களுடைய பொழுதுபோக்குகளை மாற்றி நீங்க ஈடுபடுவது நல்லது. இல்லைன்னா நேர விரயம் வந்து ஏற்படுத்திட்டோங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படலாம். ரெண்டு தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாங்க. ஏன்னா உங்களது வாழ்க்கை துணை அவருடைய பிஸி ஷெட்யூல் நடுவில் உங்களை கவனிக்க முடியாமல் போகலாம். அதை நீங்க புரிந்து கொண்டு உங்க வாழ்க்கை துணைக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதமான அரவணைப்பை ஏற்படுத்தி தர வாய்ப்பு உண்டுங்க.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு சரியான உணவை தயாரித்து கொடுப்பதில் ஹெல்ப் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் செய்யும்போது மந்தமான உறவுகள் வந்து வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். உங்களுக்கு பெட்டரான கலர் இன்னைக்கு என்னவாக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருந்தாலும் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்குங்க. அதை நினைத்து நீங்கள் மனம் வந்து போகக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் தைரியத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள். கல்வியில் நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்கள் அலுவலக பணிகள் நிமித்தமாக கொஞ்சம் வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க கூட பழகும்போது குறிப்பாக உங்கள் சொந்த பந்தங்கள் வழியில நீங்கள் அனுசரித்து போகணும். ஏன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நீங்கள் பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அனுசரித்து போனால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எதிர்பாராத வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள். ஆனால் உங்கள் சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட்டு சிந்தனையின் போக்கில் ரொம்ப கவனம் கூடுதலாக செலுத்தி நீங்கள் அதை சிறப்பாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக தான் உங்களுக்கு வந்து இன்றைய நாள் வந்து மிக மகிழ்ச்சியாக மாறும். ஸோ நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோலில் இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானதுங்க. நன்றி அன்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு நீங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்கள் கருத்துக்களை வந்து வரவேற்கிறோம் நண்பர்களே. அதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். உங்கள் கருத்துக்கள் மூலமாக எங்கள் வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். மீண்டும் நாளைய தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமது மீனராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமைப்போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எண்டு கார்ட்லேயும் அது வந்துடும். ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், நெருக்கமானவர்களுடைய rasi palangalஐ அவங்களும் பார்த்துக்கலாம். நீங்களும் அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை சாப்டர் பகுதி டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் விருப்பப்பட்ட rasi palangalஐ பார்த்துக்கலாம். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமது மீனராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைப்போகுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Saturday.